எத்தனையோ கோடி வருஷம் ஆகி போய் கூட எவ்வளோ அனுபவம் சேர்ந்து கூட அந்த இடத்தை விட்டு தாங்க முடியாத செய்ததையே செய்து கொண்டு செய்ததையே செய்து கொண்டு இன்னும் அந்த செயல்ல சப்பக்கட்டாவோ அல்லது அதை ஆர்வம் பண்றதுக்காகவோ என்னென்ன சேர்த்து கொள்ளணுமோ அதுதான் சேர்த்து கொள்றோமே தவிர, சிந்தனை செய்து எடுக்க வேண்டியதை எடுத்துட்டு போட வேண்டியதை வச்சு அதை புதுப்பிக்கிறது என்ற இடத்துக்கு இப்பொழுதுதான் நாம் வர்றோம். இந்த எண்ணம் எப்படி வருதுன்னா, இது இப்போ அவர் அந்த பாட்டை சொன்னார், நான் எழுதிய பாட்டு இந்த மாதிரி கடவுள் உயிர் இவைகளை தெரியணும்னு நினைச்சேன். என்னுடைய தந்தையார் சிறு வயதில் கற்றுக் கொடுத்தாரு. அந்த பாட்டு என்ன தெரியுமா? ஏழாவது வயதுல எங்க அப்பாவுக்கு படிக்க தெரியாது. அவர் எங்கேயோ இதெல்லாம் யாராவது படிக்கிறாங்க பாருங்க, உட்காந்து கேட்டு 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 ரெண்டு தடவை கேட்டாருன்னா மனசுல வந்துடும். அப்படி வரப்படி வச்சிருக்கிறாரு. அது ஒரு ஆயிரம் கவிகள் இருக்கும் அவரால். அந்த மாதிரி கவிகள்ல நெசவு செய்துட்டு இருப்பாரு, கை நெசவு. நான் பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருப்பேன். எனக்கு ஒரு புத்தகம் வாங்கி கொடுத்தாரு. அந்த புத்தகத்துக்கு பேரு பார்த்தசாரதி மாலை. அந்த காலத்துல காலணம், காலணம்னா உங்களுக்கு ரொம்ப பேருக்கு தெரியவே தெரியாது. அதாவது ரூபாய பதினாறாக வகுத்தா அணா வரும். பதினாறு அணா ஒரு ரூபாய். ஒரு அணாவில பன்னிரெண்டு பைசா, அந்த மூணு பைசா சேர்ந்தது காலம். அந்த மாதிரி இருந்தது. அப்படி ஒரு புத்தகத்தை வாங்கி எனக்கு கொடுத்தார். முதல் கவி இதுதான். ஒருவனே தெய்வமல்லால் வேறே இல்லை, உயிரெல்லாம் ஒன்றாமே உற்று பார்த்தால் கருவிடமே வித்து முதல் உலகமாச்சு, கதிரவனால் உலகமெல்லாம் விளங்க நிற்கும், உருவான நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழில் உள்ளபடி நடக்குமல்லால் வேறே இல்லை, பரிமளமே திருவல்லிக்கேணி வாழும் பார்த்தன சாரதியை பணிவாயே. எழுபத்தி ஏழு ஆண்டு, எழுபத்தி ரெண்டு ஆண்டுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கதையை சொல்லிக் கொடுத்து இன்னைக்கு எழுபத்தி ரெண்டு ஆண்டு ஆன பிறகு மறுபடியும் உங்களாட்ட சொல்றாரு. அப்ப அந்த கவியை ஒருவனே தெய்வமல்லால் வேறே இல்லை. அப்ப எத்தனையோ பேர் என்னமோ சொல்றாங்களே, அந்த சின்ன வயதிலேயே எனக்கு அப்படியே ஒரு எண்ணம், உயிரெல்லாம் ஒன்றாமே ஒற்று பார்த்தாரு. ஒவ்வொருத்தரும் வெவ்வேறு இருந்துட்டு தானே இருக்காங்க, எல்லாம் உயிரெல்லாம் ஒன்றாமே உற்று பார்த்தாங்கன்னா உற்று எப்படி பார்க்கறது? சரி, கருவிடமே வித்து முதல் உலகமாச்சு. கருவில இருந்துதான் வித்து, வித்துல இருந்துதான் உலகம். இது எப்படி இந்த தொடர்ந்து வந்த பரிணாமத்துல வித்து முதல் தான் எல்லா உயிரினங்களும் தோன்றி வருதுன்னு சொல்றாங்களே, அது எப்படி? கதிரவனால் உலகமெல்லாம் விளங்க நிற்கும். வெளிச்சம் ஒண்ணுதான் உயிர்.
இதற்கு விளக்கம் ஏழு வயதுல இருந்து எத்தனையோ பேரை நான் கேட்டுட்டே வர்றேன். யார் யாருன்னு சொல்லுவாங்களா? அப்படி காலம் போக போக ஆனாலும் அந்த கேள்வி விடவே இல்லை. அந்த கேள்விகளுக்கு பதில் கிடைச்ச போதுதான் இந்த கேள்வியினுடைய மதிப்பு, இந்த தத்துவத்துடைய மதிப்பு தெரிந்து இனி இதை மற்றவர்களுக்கு உணர்த்துவதுதான் என்னுடைய கடமை என்று எடுத்துக்கொண்ட ஒரு நோக்கம். அதே சிந்தனையாக இருக்க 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 அறிவிலே தேங்கிய தேக்கம், அந்த பொட்டன்ஷியல் எல்லாமே அந்த உண்மையை உணர்வதற்கே ஆக போக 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 இறைநிலையோடு ஒத்து கலக்கக்கூடிய காலத்துல எல்லாமே ஒவ்வொன்றாக வெளியாக, அந்த வெளியாகும் போதே அது கவியாகவோ எழுத்தாகவோ பேச்சாகவோ வந்துவிடும். அதை எழுதி வச்சேன். இப்போ உங்களுக்கு எடுத்து சொல்றேன். அதன் பிறகு வயது ஆக ஆக இதை உலகத்துல உலகத்தாருடைய சொத்து தானே, இறைவன் என்னென்ன கொடுத்திருந்தாலும் இது உலகத்துக்காக கொடுத்ததானே, அதை வந்து மறைச்சிட்டு போகக்கூடாது, விட்டுட்டு போகக்கூடாது. இது உயிர் இருக்கிற போதே இது ஒப்பிச்சுடணும் என்ற அளவில் ஒரு துணிவும் தெளிவும் வந்த போதுதான் இந்த யூனிஃபைட் கோர்ஸ் வந்து உலகத்துக்கு விளக்கி ஆகணும் என்ற இதை எடுத்த போது அதை ஒழுங்கு பண்ணி பார்த்த போது பல கவிகளும் பல ஒரு உண்மைகளும் மேற்கொண்டு வந்ததுதான் இப்போ நான் சொல்றேன்.